செம்மொழி என்னும் மகுடம் சூடிய சிறந்தே பிறந்த மொழியாகிய எம் தாய்மொழியாம் செந்தமிழ் மொழிக்கு எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். இதுவே என் உரையின் துவக்கம். அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். ஜாதி, மதம், இனம், மொழி கடந்து வேற்றுமையில் ஒற்றுமை கண்டு தலைவர்களின் தியாகம் கலந்து விடுதலை பெற்றது நம் தாய்நாடு. வீரம் போற்றும் பாரத நாடு குடியரசாக மாறிய நன்னாள் இன்று. இந்த பொன்னான தருணத்தில் குடியரசு தினம் பற்றி பேசுவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று ஜனவரி இருபத்தி ஆறு நாம் எழுபத்தி ஆறாவது குடியரசு தினத்தை கொண்டாடுகிறோம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் நாளன்றுதான் நமது பாரதம் குடியரசாக நாடாகியது. ஒவ்வொரு ஆண்டும் இந்த நாளை நாம் மிகுந்த உற்சாகத்துடனும் மகிழ்ச்சியுடனும் கொண்டாடுகிறோம். குடியரசு என்றால் மக்களாட்சி என்று பொருள். தேர்தல் மூலம் மக்கள் விரும்பிய ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுத்து கொள்ளும் முறையே குடியாட்சி ஆகும். இந்தியா ஆயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு விடுதலையடைந்த பிறகு நாட்டிற்கான அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கும் பணியை இந்தியாவின் முதல் பிரதமர் திரு ஜவஹர்லால் நேரு அவர்கள் டாக்டர் அம்பேத்கர் அவரிடம் ஒப்படைத்தார். அம்பேத்கர் தலைமையில் அமைக்கப்பட்ட குழு இந்திய அரசியலமைப்பு சட்ட வரைவை உருவாக்கியது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்குவதற்கு இரண்டு வருடம் பதினோரு மாதம் பதினெட்டு நாட்கள் எடுத்துக்கொள்ளப்பட்டது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் செயலாக்கத்திற்கு வந்த நாள்தான் குடியரசு தினமாகும். குடியரசு தினம் அரசு விடுமுறை நாட்களாக அறிவிக்கப்பட்டது. இந்தியாவின் தலைநகரான புதுடெல்லி செங்கோட்டையில் இந்தியாவின் முதல் குடிமகனான குடியரசுத் தலைவர் கொடியேற்றுவர். விழாவில் முப்படைகளும் தங்கள் சாகசங்களை செய்து காட்டுவர். பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீரதன் புதல்வர் இந்நினைவு அகற்றாதிர் என்னும் பாரதியின் பாடல் வரிகளுக்கேற்ப அன்னை பாரத நாடு வேற்றுமையில் ஒற்றுமை கண்ட நாடு ஆகும். இத்தகைய சிறப்புமிக்க குடியரசினை காப்பது நம் முதல் கடமையாகும். இந்த அற்புத தருணத்தில் அடிமைப்பட்டு போன நம் தாய் நாட்டை தன் இன்னுயிரை துச்சம் என எண்ணி போராடி சுதந்திரத்தை பெற்று தந்த தலைவர்களையும் வீரர்களையும் வணங்கி போற்றுவோம். வேற்றுமையில் ஒற்றுமை என்னும் நம் தனித்துவத்தை மேலும் வலுவாக்குவோம். இந்தியராய் என்றும் இணைவோம். தாய் மீதான பாசம் போன்றதே தாய்நாட்டின் மீதான பாசமும். தாயை நேசிப்போம், தாய் நாட்டை மூச்சாய் சுவாசிப்போம். வாழ்க பாரதம், வளர்க பாரதம். வந்தே மாதரம், வந்தே மாதரம். ஜெய்ஹிந்த். நன்றி.